அஜித்குமார் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் நீதிபதி ஜான் சுந்தர் சுரேஷின் நான்காவது நாள் விசாரணை ஆறு மணி நேரத்தில் நிறைவடைந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணி, நீதிபதி தற்போது ஆறு மணி நேரத்திலேயே தன்னுடைய விசாரணையை முடித்துள்ளார். இதற்கான காரணம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சுப்பிரமணி.
வணக்கம். அதாவது சிவகங்கை மாவட்டம் Padapuram கோவில் காவலாளியாக பணிபுரிந்து வந்த அஜித்குமார் தனிப்படை காவல்துறையினர் விசாரணையின் போது அடித்து துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அந்த தனிப்படை காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதுடன் அவர்கள் ஏடிஎஸ்பி சுகுமார் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதுடன் மாவட்ட எஸ்பி ஆசித் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி டிஜிபி சங்கர் திவால் உத்தரவிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தனி நீதிபதி விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தார். விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தார். தனி அதாவது இந்த வழக்கை மதுரை மாவட்ட நான்காவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் கடந்த இரண்டாம் தேதி முதல் தனது விசாரணையை துவங்கினார். முதல் நாள் காவலர்களை கைது செய்த ஏடிஎஸ்பி சுகுமார், அப்புறம் முதல் தகவல் அறிக்கை, அதாவது அஜித்குமார் இறந்தவுடன் பதிவு செய்யப்பட்ட, அதாவது திருப்புவனம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை பதிவு செய்த ரமே ஆய்வாளர் ரமேஷ்குமார் மற்றும் அந்த கோவில் ஊழியர்களான சீனிவாசன், பெரியசாமி, ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், சக ஊழியர் வினோத்குமார் ஆகியோர் விசாரணைக்கு ஆஜராகினர். இரண்டாவது நாள் அஜித்குமார் தாக்குதலுக்குள்ளான வீடியோவை எடுத்த கோவில் ஊழியர் சக்தீஸ்வரன், அறநிலையத்துறை அலுவலக ஓட்டுநர் கார்த்திக் வேல், சக ஊழியர் பிரவீன்குமார், பிற்பகல் அஜித்குமாரின் தாயார் மாலதி, சகோதரர் நவீன்குமார், சித்தி ரம்யா, மருமகன் சரவணகுமார், மாமா காளீஸ்வரன், அக்கா சித்தி மகள் கீர்த்திகா ஆகியோர் வந்து ஆஜராகி தங்களது வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். மூன்றாவது நாள் விசாரணையில் அஜித்குமாரின் இறப்பை முதலாவதாக உறுதிப்படுத்திய அந்த அதாவது திருப்புவனம் மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரியாக இருக்கக்கூடிய டாக்டர் கார்த்திகேயன் மற்றும் வந்து மதுரை அஜித்குமாரின் உடலை உடல் கூராய்வு செய்த மதுரை மருத்துவ ராஜாஜி மருத்துவமனையின் உடற்கூராய்வு பேராசிரியர் சதாசிவம், துணை பேராசிரியர் ஏஞ்சல் ஆகியோர் ஆஜராகி தங்களது வாக்குமூலத்தை அளித்தனர். நான்காவது நாளான இன்று திருப்புவனம் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்ற நீதிபதி, அதாவது காலையில் இந்த தனது விசாரணை துவங்குவதற்கு முன்னதாகவே இந்த காவல் நிலையத்திற்கு சென்று நேரில் சென்று உள்ளே, அதாவது அஜித்குமார் இறப்பதற்கு முதல் நாள் முதல் நாள் வந்து அந்த நிகிதா வந்து புகாரின் பேரில் வந்து அவர் வந்து அந்த காவல் நிலையம் வர வர வைத்து அங்கு வைத்து விசாரித்ததாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் அந்த தகவல் உண்மையாக உண்மையான சம்பவமா என விசாரிப்பதற்காக காவல் நிலையத்திற்கு சென்று முழுவதுமாக ஆய்வு செய்து அங்கிருந்த காவலர்களிடம் விசாரணை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வந்து அவரது விசாரணை அலுவலகத்துக்கு வந்த நிலையில் அங்கு வந்து இந்த அதாவது இந்த அஜித்குமார் சாவிற்கு குறிப்பாக காரணமாக கூறப்படக்கூடிய அந்த தனிப்படை போலீசாரின் உயர் அதிகாரியாகவும் மானாமதுரை டிஎஸ்பியாகவும் பணிபுரிந்து வந்த சண்முக சுந்தரம் வந்து டிஎஸ்பி அவர் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் வந்து இந்த வழக்கு விசாரணைக்காக ஆஜரானார். சுமார் அவரிடம் வந்து மூன்று மணி நேரத்துக்கு மேலாக வந்து நீதிபதி விசாரணை மேற்கொண்டு மூன்று மணி நேரம் வந்து அவர் வந்து வெளியே வந்தார். இதனை தொடர்ந்து வந்து சுமார் ஆறு அதாவது அது சம்பந்தமான அந்த விசாரணை சம்பந்தமான அறிக்கைகள் குறித்து வந்து சில ஆவணங்களை தயார் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விசாரணை சுமார் ஆறு மணி நேரத்துக்கு பிறகு சரியாக மூணு மணி அளவில் வந்து இந்த விசாரணையானது நிறைவு பெற்றது. அதாவது காலை எட்டு மணிக்கு துவங்கிய இந்த விசாரணை மூன்று மூன்று மணி வரை சுமார் ஆறு மணி நேரம் நடைபெற்ற இந்த விசாரணையானது நிறைவு பெற்று தற்சமயம் நான்காவது நாள் விசாரணை கொண்டு வந்து நீதிபதி மதுரை அலுவலகம் நோக்கி சென்றுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.